என் கதை அப்படி.
பழகு வரும் தோட்டமாடி பழத்தோட்டம், வண்டி வரும் தோட்டமாடி மலர் தோட்டம், மனிதனுக்கே தோட்டமாடி மடத்தோட்டம். அந்த மனிதன் விளையாடும் இடம் பழத்தோட்டம் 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 ஓடும் என்று பழத்தோட்டம் ஓடும் என்று மாயவனா கொடுத்த உடல் பணத்தோட்டம் போட்டதேடி என் முத்தம்மா, பணத்தோட்டம் போடாதேடி என் முத்தம்மா. பூசி போட காசுக்குள்ளே ஒட்டகங்கள் புகழ்ந்தாலும் வாசத்தை போகாதடி என் முத்தம்மா, கட்டையில் வேகாதடி. எல்லையும் கண்கள் தான் எப்படித்தான் கலந்தாலும், எல்லையும் கண்கள் தான் எப்படித்தான் கலந்தாலும் இரண்டில் ஒன்று சேராதடி என் முத்தம்மா, ஈர்கள் போன மாறாதடி. இரண்டொன்று இரண்டில் ஒன்று சேராதடி என் முத்தம்மா, ஈர்கள் போன மாறாதடி.
ஏன் ஆ வாங்க வணக்கம்.
ஆசீர்வாதம் இருக்காங்க.
ஆஹா பிரகாசம்.
சபை நோக்கம் சபைக்கு வந்துக்க
ஆ ஆஹா
வாழ்க்கை வரலாறு என்ன, விருத்தாந்தம் என்ன என்று நன்கார புரிந்தவன் தானே.
ஆஹா
தெரியுமா தெரியாதா?
ஆஹா சொன்னால் சரி, சொன்னால் சரி, சொன்னால் சரி.
கடைசியில ரெண்டு வரி பாடினதுக்கு என்ன அர்த்தம்?
அது எம்ஜிஆர் படம்.
அது படம் அஞ்சு படம் தான் இல்லைன்னு சொல்ல. எத்தனை பேர் நான் அவங்களுக்கு பாடக்கூடாதா?
வாயில வந்தது எதுக்கு எந்த பாட்டு வருதோ எப்படிதான் கலந்தாலும் எண்ணெய் தண்ணி ஒன்று சேராது.
எண்ணெயுடன் தண்ணீரை ஆ சரி, அது அப்புறம் என்ன இயற்கை குணம் மாறாது.
அதான் அது ரெண்டுக்கும் இயற்கை குணம்.
பேசுற மாட்டா எப்படியா இயற்கை குணம் மாறலாம். கடலா சூழப்பட்டு
யாரு? ஆஹா
இந்த சூழாட்டிலேயே ஆபாதி ஐம்பத்தி ஆறு இந்த ஐம்பத்தாறு பல்வேறு வளங்கள் ஒருங்கே நடந்த நாடு எங்களுடைய நாடு.
ஆஹா ஆய் நாடு
நீர்வளம் நிலவளம் குடிவளம் சொல்லக்கூடிய மூன்று வளங்கள் ஒருங்கே நடந்த நாடு எங்களுடைய நாடு.
சொல்லக்கூடிய நாடு சொல்லக்கூடிய கொடை பிடிச்சு உட்காந்துருக்காங்க என்று.
மா பலா வாழை சொல்லக்கூடிய முக்கனிகளும் நிறைந்த நாடு எங்களுடைய நாடு. மாடுகட்டி போரெடுத்த மாலா செல்லல் என்று யானை கட்டி போரெடுத்த
ஆஹா
நாடு எங்களுடைய நாடு. என் நாட்டு நிலையே வேதமோதுடைய வேத கோர்மழை, நீதிமன்ற நெறியில் கோர்மழை, மாதர் கற்படை மங்கையர் கோர்மழை, இப்படி மாதம் ஒன்று மழை பெய்து சியாமலாபத்தோடு இருக்கக்கூடிய நாடு அதுதான் எங்களுடைய நாடு.
ஏ ஒரு மலை ஒரு மலை ஆ இது எந்த நாடு?
ஆமா, எப்படி என்றால் காலையிலே பிராமணர்கள் எதிர்ப்பது, ஸ்நானம் மறந்து முடிப்பது, ஆலயத்தை சார்வது, அருகால பூசைகளை நிறைவேற்று முறைப்படி முடிப்பது, அதற்காக ஒரு மழையும் அதுபடித்தானே மன்னன் செங்கோல் ஆட்சி முறைமைக்காக ஒரு மழையும்.
ஆஹா ம் குடிப்பது தருவது ஆய் ஒரு மணியும் ஒரு மணியும் ஆ
ஆம், இந்நாட்டில் இருக்கக்கூடிய மார்குல மாணிகள் இருக்கிறாளே கற்பின் சிரோன்மணிகள், அவள் கணவனே கண்கடத்தை நினைத்து கற்பு நெறி அவர்கள் இருப்பதற்காக அந்த கற்பு நெறிக்காக ஒரு மழையும்.
ஆஹா ஆய் நிறுத்து ஒரு மணியும்.
ஆமாம், இப்படி மாதம் மூன்று மழை பெய்து சியாமலாபத்தோடு இருக்கக்கூடிய நாடு எங்களுடைய நாடு.
ஆஹா எந்த நாடு?
பசி அறியா நாடு, பட்டினி இல்லா நாடு.
எந்த நாடு? எந்த நாடு?
அரிதாத்தை பரிதாத்தை தோழி தங்கமர் இளம்பரம் பரம்பரை கவிப்பாடி எவ்வளவு நாள் தெரிய இட்டுடன் ஏக்கமே தவிர வேறு எந்த ஏக்கமும் இல்லாத நாடு எங்களுடைய நாடு.
எந்த நாடுங்க?
கர்மம் தீரக்கூடிய நாடு எங்களுடைய நாடு.
ஆஹா எந்த நாடு?
எப்படி அவனே ஐம்பத்தாறு தேசம், அதுல எங்க நாடு மட்டும்தான் கர்மம் தீரக்கூடிய நாடு எங்க எங்க நாடு மட்டும்தான்.
ஆஹா ஆ அதான் எந்த நாடு? எந்த நாடு?
அப்படி வளம் புரிந்த நாடு அதான் எங்க நாடு, காசி வள நாடு.
ம் அதான் எங்க நாடு. அப்ப ஓ காசி வள நாடு.
ஆமா, அந்த காசி வள நாட்டை ஆடும் கலவிட அவசோடைக்கு அசாடம் செல்லக்கூடிய எங்கள் நாட்டு இறைவன், இந்நாட்டு இறைவன், இந்நாட்டு மகாராஜா அவர்தான் காசி மகாராஜன்.
ஆ ஆஹா இறைவன் இறைவன் ஆஹா ஓ காசிராசன் காசிராசன்.
காசி மகாராஜனுக்கு அருகாமல் இருந்து வருங்காலம் செல்காலம் நிகழ்காலம் சொல்லக்கூடிய மூன்று காலம் தானே எடுத்து ஊட்ட முடியாத, எடுத்து உரைக்க முடியாத அடியே நான் ஒரு மந்திரி.
ம் சொல்லக்கூடிய ஆ ஓஹோ மந்திரி மந்திரி அவருக்கு மந்திரி.
ஆமா, அப்படி இருந்தா தவிர இன்னும் எப்படி அரசாட்சி செய்து வருகிறோம் அப்படி என்றால்
எப்படிங்க?
சத்திய உலக மக்களுக்கு சதுர பட்டணம் ரிக்கி யசு காமமான சொல்லக்கூடிய நான்கு வேலைகளை கொண்டு இந்த புகழ் எழுபத்தி தொட்டு நான்கு பிறப்பு இருக்கக்கூடிய ஜீவாத்மா படைக்கின்றான்.
ஆஹா ஆஹா சொல்லி யார் பரமதேவன்?
ஆமா, அதை போல இந்நாட்டு மக்களை காப்பாற்ற காப்பாற்ற வேண்டும் அப்படி என்று என் மன்னனோ சாமம் பேதம் தானம் தண்டம் சொல்லக்கூடிய நான்கு உபாயங்களை அறிந்து அரசாட்சி வரக்கூடிய சமயத்திலேயே ஒரு மனிதனாக பிறந்து விட்டோம் அப்படி என்றால் தெய்வ பக்தி இருக்க வேண்டுமா?
ஆஹா என்று ஆஹா ஆஹா அறிந்து ஆஹா என்றால் ஆஹா
அல்லு மகள அறுபது நாழிகை, இந்த அறுபது நாழிகையிலே ஒரு நாழிகையாவது தெய்வ சக்தி இருக்க வேண்டுமாம்.
அது உண்மைதாங்க.
அதை போன்று என் நாட்டு மக்களும் என் மன்னனும் யாரும் பாமதேவன் பதத்தை எங்கள் மனதில்
கற்பத்தில்
சீர்க்கும் படம் காத்து வச்சுக்க முடியாத பரம்பொருளையை நினைத்து சதாகலம் துதித்து வந்தன வழிபாடு செய்து என் நாட்டு மக்களிடத்திலேயே நான் மறவாமல் என் நிறைவுடனாரின் ஆறில் ஒரு இடம் வரி வசனத்தை செய்து சியாமலாம் இருந்தோம்.
ஆஹா நினைத்து செய்து ஆஹா செய்து ஆஹா அல்ல ஆஹா மன்னர் அரசிருக்கிறார், மந்திரி இருப்பார் என்றால் இருக்கிறார்.
ஏதோ ஒரு குறைபாடும் அல்ல இருந்த போதிலேயும் இந்த மன்னார் கேள்வி கேள்வி அதனாலே இரண்டாயிரத்தி பதினாறு பார்த்துக்கும் சபையில பெருமைகளை எனக்கு ஜீவாத்தோட பார்த்துக்கும் நாடக ஆசான்கள் நாடக அன்பர்கள் உன்னுடைய பார்த்திருக்கும் நம்மை உள்ளன்போட வார்த்தை ஊருக்கு ராமேஸ்வரர் பார்த்திருக்கும் இரண்டு சேர்ந்த உண்ணாமலை செட்டியாடு பத்திரகாளிதாசன் என்ன சக்தி செல்வராஜ் நாடக பேரரசன் அண்ணோட திருப்பாதங்களுக்கும் ஏந்திரிய பழிவன் அனைவரோட கருத்து சிறந்த பார்த்துட்டு அன்பு வணக்கம் குறித்தாக உரைத்து வா.
ஆஹா சொல்லுவா மந்திரி வந்திருக்கிறார்.
ஆ வர சொல்லுங்க
அன்பு மலரை கொண்டே அரசே, உங்கள் பாத்திரிலேயே வாசனை மீண்டும் மலர் கொண்டு வந்து கொண்டு வந்து உங்கள் பாத்திர வைத்து வணங்குவோம் அப்படி என்றால் வாடி வதை கருகருத்து விடுவோம் அப்படி என்று என் மனதில் இருக்க முடியாது.
மந்திரி. ஆ ஆ ம் ம்
அது மட்டுமே பாசமாகவே அது மட்டுமே பாசமாகவே தூக்கலாமலே கொண்டு வந்திருந்தேன். பணிவன்போடு வந்த வழிபடைகிறேன்.
அப்ப நீ வாழி வாழிய இந்த வையக தண்ணிலே உனக்கு ஐயோ ஒன்று ஏறாமல் வாழி வாழிய. அப்ப வாழ்வா என்னாலும் உனக்கு ஒரு தாழ் ஒன்று நேராமல், தாழ் ஒன்று நேராமல். ஆனால் கேளு மந்திரி, மறுமுறை உரைப்பது மந்திரி கழகு.
ஆ ஆமா
அது போல எனக்கு மெய்காப்பலாக இருந்து என் நாட்டை எனக்கு அடுத்த நிலையில் இருந்து கொண்டு நாட்டை பராமரித்து வருகிறாய்.
மெய்தான். ஆ
என் பாதாரம் இந்த கமலத்தை ஆதாரமாய் சேவித்தபடினால் என்றென்னைக்கு மகாராஜா.
ஆ என்னை அழைத்தீர்?
என் மந்திரி யாரே, நான் அழைத்த விதம் ஐயா சொல்லுவேன். ஐயா அழைத்த விதம் ஐயாவோ இந்த தடுத்த சபைதனிலே அழைத்த விதம் ஐயாவோ அழைத்த சபைதனிலே அழைத்த சபைதனிலே. ஆனால் கேளு மந்திரி பிரதானியே, எனக்கோ இன்று மதுரமா நகரை ஆளக்கூடிய நல்ல தம்பியினுடைய தங்கையாக திகழும்படியான நல்ல தங்காலே திருமணம் முடித்துள்ளேன்.
சொல்ல வேண்டும் பிரபு. ஆ ஆளக்கூடிய ஆ நல்லது.
திருமணம் முடித்து நாங்கள் இரண்டு பேரும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட போகிறோம்.
ஆஹா நல்லது, சந்தோஷம்.
ஆகையினாலே நாங்கள் அரண்மனை இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு வரும் வரை இந்த நாட்டில் மக்களுக்கு யாது ஒரு குறை ஒன்று நேராமல் இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டியது உனது பொறுப்பு.
ஆ வரும் வரை நேராமல் நீங்கள் காலாட்டு கூட வேலையை அடியன் கையால் செய்வதற்கு சித்தமாய் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ
ஆகட்டும்.
பெண்ணே நல்ல தங்கா,
சுவாமி
இதோ நமது நாட்டை காசிமா நகரத்தை மந்திரிகளிடம் ஒப்படைத்து விட்டோம். ஆகையினாலே ஆசையுள்ள மாமையிலே வாராய் வாராயே, அம்மா ஆசையுள்ள மாமையிலே வாராய் வாராயே, எனக்கு அன்புடனே முத்தம் ஒன்று தாராய் தாராயே.
என்னங்க கல்வி தமிழ் காவியமே நான் கண்டெடுத்த ஓவியமே கண்கலங்கமி தீராது அம்மா அம்மா கண்ணீர் பருவதில்லை அம்மா அம்மா. ஊர் உறங்கியதும் என் மனசு உன்னா நினைக்குதையா பேர் தெரியாத என் மனசு பேச துடிக்குதையா பனியில மறந்து போனியே மறந்து வாரியே அதை தடுக்குது நேசம் வெறுத்திடுமோ.
என்ன ரெண்டு பேரும் உள்ள உட்காந்துருக்க, வெளியே பிடிக்க ஏமாத்தலாகிறீங்க?
அது
ஆ
ஏதோ ஒரு விதமாக
பரவாயில்ல பரவாயில்ல.
மயக்கமோ தோணுதடி, மயக்கமோ தோணுதடி. எனக்கு சாப்பிட்ற சாப்பாடு உடனே தங்க மாட்டேங்குது.
ம் ஏமா என்ன நடந்தது?
மாங்காய் இடிக்குதடி, சாம்பார் இடிக்குதடி,
சரிங்க, மாங்காய் போயிருக்கு.
சாம்பார் இடிக்குதடி. மாங்காய் இருந்தா ஒரு சன்ன ஒன்று பசுவாயா.
தம்பி, அது ரெண்டு மாங்காடிப்பா.
ஒரு மரத்துல வாங்க
அது என்ன மரம் அது?
வேலையில வேலையாட்டி மாங்காடி.
தேடுதையா முருங்கு பண்ணதையா
ஐயோ,
ஆ
அப்படியே ஒரு ஒரு
அது மட்டும் இல்ல, எனக்கு கையா சுர கூதாடி, கணவர் தம்மா கூதாடி, கையா சுர கூதாடி, கணவர் தம்மா கூதாடி, கணவர் தம்மா கூதாடி.
ஆ
இந்த கால்லாம் காடு வீங்குது, முட்டி கிடக்குது.
சுரகாக்கி சாப்பிட்றியா? நீரை வடிகட்டும் சுரகா.
ஐயோ, ஏ
பெண்ணே நல்லத்தங்கா
இரியா குட்டிக்காய் மோனா இரு.
யார் மாமா
எவனே சொல்லி விட்டுறான்.
காது கேட்கலப்பா.
ஆ பரவாயில்ல, நல்ல மோட்ரு மோட்ரு.
ஏன்
அந்த அளவுக்கு நிலம் பாஞ்சு போச்சு.
பெண்ணே?
என்னங்க ஆண் குழந்தைங்க?
ஆ ஆம்பளை குழந்தையா?
ஆமா.
ம் பேர் வைக்கணுமே.
ம்
நான் வச்சுட்டேன்
ஏன் நான் என் பிள்ளைக்கு நீ பேர் வைக்கிற?
பையே
நுகத்தேடி போயிடுச்சு.
பெண்ணே நல்ல தங்கா, நாமோ இன்று
ஆ
நல்ல பேரா
திருமணம் முடிந்து இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு நமக்கு முதல் முதலாகத்தானே ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
ம் ஆமா,
இந்த ஆண் குழந்தைக்கு அழகு சித்திரன் பேர் வைக்கும்.
அழகு சித்திரன்.
அழகு சித்திர
என்னே நல்லத்தங்கா, நாம் ஒருவர் மீது
ஆ
தலாரா
ஒருவர் சாய்ந்து
வாடி வாடி வாடி
ஓடம் போலே ஆடலாம்.
ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
பாரு பாரு, உங்க வேலை தானே பாரு.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் ஆடலாம்.
என்னங்க என்னங்க
சூப்பர் மாப்பிள்ள. என்ன என்ன
ரெண்டாவது ஆம்தான்
ஆ ரெண்டு சொல்ல போற
பாரு பாருங்க, இது வரைக்கும் எங்களுக்கு ஆனாலும் ஆம்பளை புள்ள
நல்லத்தங்கா. ரெண்டாவது குழந்தைக்கு தனசேகரன் பேரு.
தனசேகரன்.
ஆமா. மூன்றாவது குழந்தைக்கு ஞானசேகரன்.
ம்,
எங்களுக்கு இப்பொழுது நாங்க ரெண்டு பேரும் பதினொன்றா பதினோரு ஆண்டு காலமா இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு எங்களுக்கு நாலு ஆணு மூணு பொண்ணு ஏழு குழந்தை பிறந்தோம்.
ஏழு புள்ள பார்த்துட்டான்.
சூப்பர் மனுஷன் நீ.
ஆமா. ஏ பதினோரு பதினோ
இந்த அளவுக்கு ப பத்து நிமிஷத்துல ஏழு புள்ள பிறகுதுன்னா அப்ப மாட்டாட்சியத்துல எத்தனை புள்ள பிறந்திருக்கும்?
இதெல்லாம் கடவுள் பாக்கியம், எல்லாருக்கும் கிடைக்காது.
ஏங்க
பரவாயில்ல, நல்லா கொடுத்து வச்சு மகராஜ்.
கோடி கோடியா வச்சிருப்பாங்க, குழந்தைல கிடப்பாங்க.
ம்,
ம் ஏழு புள்ள பார்த்துட்டான்.
நாலு ஆண்கள் பரவாயில்லையா?
மூணு பொண்ணு. ஆ நல்லத்தங்கா.
சரி, இந்த பதினோரு ஆண்டு காலமா நம் நாட்டு மக்களை பார்க்காது.
ம் நாட்டை மந்திரிட்டு ஒப்படைச்சோம்.
ஆமா
மந்திரி நாட்டை பாத்துக்குவாரு. மந்திரி பொறுப்புற நாடு இருந்து இருக்குது இப்போ.
இருக்குது.
ஆமா.
நீ எங்க
அங்கு ஏதாகிலும் குறை நேர்ந்திருந்தால், அங்கு யாருக்காவது குறை வந்திருந்தா நாட்டு மக்கள் என்ன சொல்லுவாங்க?
ஆ ஆமா, வசைப்பாடுவாங்க, மன்னனை குறை சொல்லுவாங்க.
ஆமா, மன்னன் திருமணமாகி நம் நாட்டு மக்களை கவனிக்கவில்லை, பார்க்கவில்லை.
ஆகையினாலே ஆ பார்க்கல, அவருடைய அவருடைய இல்லற வாழ்க்கை தான் பார்த்துட்டு இருக்காரு.
ஆமா,
அப்படி
பதினோரு வருஷமா அப்படியே புள்ள தள்ளிட்டாரு.
இது ஒரு பெரிய குறையா இருக்கிறதுனால நீங்கள் நீங்கள் சென்று.
குறை வரும். ஆகையினாலே மந்திரிமார்களே.
அரசே எவராரு மிந்தி.